அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது இந்தியாவில் தன்சீமு அஇம்மத்தில் மசாஜித் அல் ஹிந்தியாண்டு இந்தியாவில் பள்ளிகளில் கடமையாற்றும் இமாம்களுக்குரிய ஒழுங்கமைப்பு நிறு ஒரு நிறுவனம் மிக முக்கியமானதொரு அறிவிப்பை அனைத்து இமாம்களுக்கும் விடுத்திருக்கிறது. அதாவது பள்ளியில் கடமையாற்றக்கூடிய எல்லா இமாம்களும் முன் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்குரிய ஜனவரி மாதம் முதல் தமது சம்பளத்தை இருபதினாயிரமாக கோரிக்கை வையுங்கள், இருபதினாயிரத்துக்கு மேற்பட்ட சம்பளத்தை தாருங்கள் என்று கோரிக்கை வச்சு கேட்டு வாங்க சொல்லி ஒரு பொது அறிவிப்பை விடுத்து எல்லாரிடமும் எல்லா இமாம்களிடமும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. இந்தியா காசு இருபதுன்னு சொல்லக்குள்ள கிட்டத்தட்ட இலங்கை இப்போ காசுப்படி இலங்கை எல்கேஆரில் வந்து சாதாரணமாக எழுபதுனாயிரம், அதை விட சற்று கூட குறைய இருக்கலாம், அந்த தொகையை கேட்டு நிற்க சொல்லி வேண்டிக்கிறாங்க. அதாவது சாதாரணமாக இன்றைக்கு பள்ளிகளில் கடமையாற்றக்கூடிய இமாம்கள், முஅத்தின்கள், அதே போன்று ஊழியர்களுடைய வருமானங்களை பார்த்தோம்னா மிக மிக கவலைக்கிடமான விஷயமா இருக்குது. எனவே இலங்கையில் உள்ள ஒவ்வொரு நிர்வாகிகளும் தானாக அவர்கள் தாமாக உணர்ந்து அதனை செய்ய வேண்டும். இல்லாத பட்சத்தில் இமாம்கள் அவங்களுக்கு தேவையான முழுமையான சம்பளத்தை கோரிக்கையாக வச்சு அதை வேண்ட வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயத்தை அங்கே பார்க்கலாம், குறைஞ்ச சம்பளத்துக்கு வேறு யாரும் அங்கே அப்படியான இடங்களுக்கு போக வேண்டாம் என்ற விஷயத்தையும் வேறு வேறு இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் சமூகத்தில் இன்றைக்கு உலமாக்கள் பள்ளிகளில் இருந்து தமது வாழ்க்கையில் பெரும் பெரும் சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள் என்ற விஷயத்தை இந்தியாவில் குறிப்பாக மிக வேகமாக பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் இலங்கையிலையும் சிறந்த நல்ல சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு சில பள்ளி வாசல்கள் இருக்கலாம். ஆனால் பொதுவாகவே சம்பளத்தை எடுத்துக்கொண்டோம்னால் முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பது இப்படியான சம்பளம் தான் இருக்கும். எனவே தேவையான நிரப்பமான முழுமையான சம்பளத்தை வாங்குறது அவர்களுடைய பொறுப்பு. அதே நேரம் இவங்கள் திருப்தியான சம்பளத்தை கேட்டு வேண்டி நிற்கிறதும் உலமாக்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இந்த நிர்வாகங்கள் எடுத்துக்கொண்டோம்னா இன்றைக்கு பல வசூல் செய்து பள்ளியுடைய அந்த பேங்க் பேலன்ஸை கூட்டுறதுக்குரிய முயற்சி செய்வார்கள். அல்லது பள்ளியுடைய கட்டிட வேலை கட்டினதை உடைச்சி கட்டுறது அல்லது உடைஞ்சதை திருப்பி கட்டுறது, கட்டுறதும் உடைக்கிறதுமாகவே காலம் போகும். பள்ளி இமாமுடைய எந்த இமாம் பள்ளிக்குரிய பிரதானமாக இருப்பாரோ இமாம், முஅத்தின், ஊழியர்களுடைய அடிப்படையான எந்த விஷயத்திலையும் பெரும்பான்மையான நிர்வாகங்கள் கவனம் எடுக்கிறது மிக குறைய. எனவே இதில் ரெண்டு சாராரும் கவனம் எடுத்து நிர்வாகம் கவனம் எடுக்க வேண்டும். குறைவாக தரக்கூடிய பள்ளிகளில் இமாம்கள் முன்வந்து அவர்களுடைய கோரிக்கையை முன்வச்சு அழகாக அவர்களுடைய சம்பளத்தை கூட்டி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் முறையாக மேற்கொண்டால் இன்ஷா அல்லாஹ் மிக சிறந்த எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ளலாம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.